பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில வருண்குமார் IPS அவர்கள் மற்றும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seemaan இவர்களுடைய ஒரு கேஸ், அதாவது கோர்ட்ல வந்து நடந்து கொண்டிருக்கு. defamation கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஒரு நேர்காணல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருண்குமார் IPS அவர்களின் சார்பாக வழக்கறிஞர் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இதுல இரண்டு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டு விஷயத்துல நம்ம கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிறதுனால அதை பத்தி நம்ம தெளிவாக இந்த காணொலியில பேசலாம்னு தான் இந்த காணொலி நம்ம பேச போறோம். பீமன் வலையொலி இதை முதல் தடவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கன்ஃபார்மா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஆதரவை தெரிவிங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலி வந்து நீங்க முழுசா பாருங்க. வருண்குமார் IPS அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது முதலாக ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, வருண்குமார் IPS அவர்கள் அவருடைய கடமையை சரியாக செய்ததன் காரணமாகத்தான் அவர் வந்து இந்த பிரச்சனையை வந்து சட்ட ரீதியாக அணுகுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதே போல நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சி சார்ந்த நபர்கள் நிறைய பேர் வந்து வருண்குமார் அவர்களுடைய வாகனத்துக்கு முன்னால் வழிமறித்து கோஷமிட்டார்கள். அதாவது என்னன்னு கோஷமிட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, seemaan வாழ்க, நாம் தமிழர் கட்சி வாழ்க அப்படின்னு கோஷமிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு விஷயத்தை பத்தியும் நம்ம வந்து கொஞ்சம் ஆழ்ந்து பேசிடலாங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா, முதலாக அந்த வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு நேர்மையான முறையில பணி செஞ்சிருக்காரு, அதனாலதான் இதை வந்து சட்டப்படி அணுகுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அவர் நேர்மையாக பணி செய்வது வாழ்த்துக்கள், மிகவும் சந்தோஷம், அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படிங்கிறத முன்வைக்கப்படுகிறது. ஆனால் நேர்மையாக பணி செய்யக்கூடிய வருண்குமார் அவர்கள் சட்டப்படி ஒரு பொது இடங்கள்ல முக்கியமாக எப்படி இப்ப வழக்கறிஞர் அவர்கள் நேர்காணல் கொடுக்கும்போது ஒரு அரசாங்க அதிகாரி வந்து உங்ககிட்ட நேர்காணல் கொடுக்க கூடாதுங்கிறதுனால அவர் சும்மா நிக்கிறார் பக்கத்துல அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு, தனிப்பட்ட மனிதர்களுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு பொது இடங்கள்ல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஒரு IPS officer வந்து பங்கேற்று தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க செய்யக்கூடாது. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நேர்மையாக பணியாற்றக்கூடிய வருண் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனா காவல்துறையில் இருக்கக்கூடிய வருண் அவர்கள் எதனால இந்த மாதிரி பொது இடங்கள்ல வந்து அவருடைய கருத்தை வெளியிடுகிறார்கள் கேள்வி வந்து முன்வைக்கப்படுது முதல் முறையாக. அதாவது இரண்டாவதாக என்ன பேச போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து வாகனத்தை வந்து முன்னால் நிறுத்திட்டு இந்த மாதிரி கோஷமிட்டாங்க. இது என்ன ஹைலைட் அப்படின்னா, என்னன்னு சொல்லி கோஷமிட்டாங்க அப்படின்னா seemaan வாழ்கன்னு கோஷமிட்டாங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வாழ்கன்னு கோஷமிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், நம்ம என்னைக்குமே seemaan வாழ்கங்கிற கோஷம் வைப்பது இல்லை, அந்த பழக்கமே கிடையாது.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி வாழ்கன்னு சொல்லக்கூடிய பழக்கமே கிடையவே கிடையாது. எப்பவுமே தலைவர் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர், இதுதான். அதாவது தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். இதுவும் எப்ப எந்த ஒரு நிகழ்வை முன்னெடுக்கும் பொழுதும் அந்த நிகழ்வுக்கு உறுதிமொழி எடுத்த பிறகு இதை நாம சொல்லுவோம். ஒரு நிகழ்வுக்கு ஒரு முறை தான் சொல்லுவோம். அந்த நிகழ்வு நிறைவுறும் போதும் சொல்லுவோம். இரண்டே இடங்கள் தான். கோஷம் போடுற பழக்கம், தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியில கிடையாது. எல்லா கட்சியிலையும் மேடையில ஏற்றி எல்லாத்தையும் உட்கார வச்சிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில எல்லாத்தையும் மேடை ஏற்றவே மாட்டாங்க. பேச்சாளர் மட்டும்தான் மேடை ஏறுவாங்க. இதே மாதிரி பல நல்பழக்கங்கள் உள்ளக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால இவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து செயற்கை ரீதியான ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இப்படி நாம் தமிழர் கட்சியோட கொடியை கட்டி வேணும்னேவும் வருண்குமார் அவர்கள் முன்னால நின்று இப்படி கோஷங்கள், அதாவது அவர் சொன்ன சீமான் வாழ்க நாம் தமிழர் கட்சி வாழ்கங்கிற கோஷங்களை சொல்லியிருந்தார்கள் அப்படி என்றால் அவர்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகளாகவே இருக்க முடியாது. ஏன்னா இது நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்ல. இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல வந்து தெரியப்படுத்துவதாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசும் பொழுது இந்த மாதிரி சீமான் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குல வந்து பிரைமா ஃபேசிங் வந்து இருக்குங்கிறதுனால இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்லும் பொழுது ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருந்தது. இந்த வழக்கு வந்து அவ்வளவுதான், சீமானுக்கு இந்த வழக்கை எடுத்துட்டாங்க, இதை பத்தி பேச போறாங்க, இது வந்து ஒரு குற்றமா அறிவிக்க போறாங்கிற அளவுக்கு பயமா இருக்கு அவங்க சொல்றதை கேட்டோம் அப்படின்னா. அப்புறம் நான் சாட் ஜிபிடியில போய் அந்த டேக்கன் ஆன் நோட்டா சம்திங் அந்த டெக்னிக்கலா சொல்லுவாங்க, அதே மாதிரி பிரைமா ஃபேசிங் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பத்தியும் செக் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்து இதை விசாரிக்கலாமா வேணாமா, விசாரிக்கிற அளவுக்கு இது ஒர்த்தா, இதை விசாரிச்சா அப்படிங்கிற மாதிரி நீதிபதி வந்து அதை ஒரு முடிவு செஞ்சு சரிப்பா இதை விசாரிப்போம் அப்படின்னு அவர் வந்து ஒரு அப்ரூவல் கொடுக்குறாரு. அந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு பிறகும் தான் இந்த கேஸ் சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு விசாரிச்சு இவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்டு இதுக்கப்புறம் அவங்களுடைய வரப்பு வாதங்கள் இவங்களுடைய வாதம் ரெண்டையுமே வச்சு அது அந்த இது கொடுக்கலாமா வேணாமா தண்டனை அப்படிங்கிற பல விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பேச வருவாங்க. இதுதான் முக்கியம். ஆனா இது தீர்ப்பு சொன்ன மாதிரியே ஒரு எஃபெக்டோட இந்த செய்தியில போடுறது, இந்த பரப்புறதுங்கிறது வந்து ஒரு எப்பேற்பட்ட ஒரு செயற்கையான ஒரு நடைமுறைங்கிறது புரிகிறது. என்னதான் நம்ம வந்து பொது வெளியில நிறைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்டாலும் அவை எல்லாம் கருத்துக்களே, தனிப்பட்ட மனிதர்களுடைய சிந்தனைகளே. சட்டம் என்ன சொல்றதோ அதுதான் சட்டம். அதனால கண்டிப்பா ஒரு நீதிபதி வந்து இந்த கேஸை எடுத்துக்கிறோம்னு சொல்றாருன்னா கன்ஃபார்மா அடுத்து அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட இன்னொருத்தவங்களும் கூப்பிடுவாங்க தான்.
அழைப்பாணை, சம்மன். அப்ப சீமானுக்கு சம்மன் அப்படிங்கிறதவே அப்படியே ஒரு பூதாகரமாக அதை சொல்லணும் அப்படிங்கிற தேவை என்ன வருது? இது சாதாரண செய்தி. இன்னைக்கு நீதிமன்றங்கள்ல எத்தனையோ வழக்குகள் நடந்திருக்கு, எத்தனையோ பேருக்கு இந்த சம்மன் அனுப்பப்பட சொல்லியிருப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஆனா இது சீமானுக்கு அனுப்பினா மட்டும்தான் செய்தியாகும். அப்ப இதோடைய உள்நோக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக வருண்குமார் அவர்கள் மற்றும் சீமான் அவர்களுடைய இந்த ஒரு சட்டப்போர் அப்படிங்கிறது வந்து சரியான முடிவை எட்டும் பொழுது நமக்கே உண்மைத்தன்மை புரியும். இருந்தாலும் நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். இதான் முதல் முறை இங்க பீமன் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இந்த காணொலி உங்களுக்கு கருத்துள்ளதாக தோணுச்சு அப்படின்னா பகிர்ந்து உங்க ஆதரவை தெரிவிங்க. நன்றி.